கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை குறித்து இங்கே சாலமோன் ஞானி சொல்கிறாரு. கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டதுனாக்கா பலத்த துருகம். கர்த்தருடைய நாமத்தில் அடைக்கலம், துருகம், அடைக்கலம். ஆகவே சாலமோனுடைய தகப்பனார் கூட கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுறாரு. பெலிஸ்தன் அந்த கோலியாத்து இஸ்ரேல் ஜனங்களை மடங்கடி கொண்டிருக்கிற 40 நாள் ஒண்டி கொண்டி வாங்கன்னு அதனால் ஆடு மேய்த்து கொண்டு இருந்த இந்த தாவீது கூழாங்கல் 5 கூழாங்கல் கவுன் எடுத்துகிட்டு போகிறான். கோலியாத்து கேட்குறான், நான் நாயா கல் எடுத்துகிட்டு வர, தடி எடுத்துகிட்டு வரேன்னு. தாவீது சொல்கிற ஒரு வார்த்தை, நீ ஈட்டியோடும் கேடகத்தோடு வருகிறாய், ஆனால் நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறேன். பாருங்கள், சாலமோன் கர்த்தருடைய நாமம் பலத்த துருகன்னு சொல்கிறாரு. அவர் தகப்பன் தாவீது சொல்கிறாரு, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன்னு சொல்லி எடுத்து போனது 5 கல். ஃபஸ்ட்டு கல்லிலே கோலியாத்து அவுட்டு. கர்த்தருடைய நாமத்தை குறித்து வைராக்கியமாய் பேசுகிறவர். சங்கத்தில் 20ஆம் சங்கத்தில் கூட சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் நிமிர்ந்து நடக்கிறோன்னு சொல்லி கர்த்தருடைய நாமத்தை குறித்து இங்கே கூட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆகவே கர்த்தருடைய நாமம் நமக்கு பலத்த துருகம். கர்த்தருடைய நாமத்திலே ரட்சிப்பு, கர்த்தருடைய நாமத்திலே சுகம், கர்த்தருடைய நாமத்திலே விடுதலை, கர்த்தருடைய நாமத்திலே பாதுகாப்பு. ஆகவே அந்த நாமத்தையே நமக்கு தரித்திருக்கிறார் ஆண்டவர். கிறிஸ்து ப்ளஸ் அவன் கிறிஸ்தவன், கிறிஸ்து ப்ளஸ் அவள் கிறிஸ்தவள். பாருங்கள், அவருடைய நாமத்தையே நமக்கு தரித்து அவருடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்றியிருக்கிறார். ஆக அந்த நாமத்தை குறித்து நம்ம மேன்மை பாராட்டுவோம். இந்த நாமத்துக்குள்ளாக நம்ம அடங்கி இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கூட உம்முடைய நாமத்தை குறித்து நாங்கள் பார்த்தோப்பா. உம்முடைய நாமத்தின் மகத்துவத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். துர்கமாக இருக்கிறீங்க ஆண்டவரே. நாமத்தில் ஆரோக்கிய சுகம், நாமத்திலே விடுதலை சொல்லி நாங்கள் நாமத்தை குறித்து பல காரியங்களை சிந்தித்தோம். ஆகவே நாங்கள் அந்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவது இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.